மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். கடவுளுக்கு சேவை செய்வதா அல்லது அவர் சொல்வதை கேட்பதா என்ற கேள்விக்கு விடையாக இன்றைய நற்செய்தி பகுதி அமைகின்றது. உண்மையில் ஆண்டவருக்கு சேவை செய்ய முதலில் அவர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்க இந்த இறைவாக்கு பகுதி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. விசுவாசமா அல்லது சேவையா என்பதற்கான தெளிவை அந்தந்த சூழலிலே கவனமாக நாம் நோக்க வேண்டும். குறிப்பாக மார்த்தாவிடமும் அவருடைய சகோதரியான மரியாவிடமும் நாம் பார்க்கின்ற ஒரு குணாதிசயம். மார்த்தாவும் மரியாவும் அன்பர்களே இயேசுனுடைய நண்பர்களாக இருந்தார்கள். குறிப்பாக அவருடைய நன்மையிலும் துன்பங்களிலும் பயணம் செய்த ஒரு குடும்பமாக இருக்கின்றது. ஆகவே தான் லூக்கா நற்செய்தியாளர் இந்த குடும்பம் இயேசுவிற்கு ஒரு நெருங்கிய குடும்பம் என்பதை நம் கண்முன் வைக்கின்றார். இன்றைய வாசகங்கள் நமக்கு எதை தெளிவுபடுத்துகின்றன என்று பார்க்கின்ற பொழுது, நாம் எவ்வாறாக மரியாவைப் போல இயேசுவின் சீடராக வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார் லூக்கா நற்செய்தியாளர். அதாவது இயேசுவின் காலடியில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்பவரே உண்மையான சீடர். அதாவது ஒருவருடைய காலடியில் அமர்ந்து மற்றொருவர் கேட்பது என்பது ஒரு சீடனை பண்படுத்தும் பயிற்சி என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசுனுடைய சீடர்கள் என்பவர்கள் இறை வார்த்தையை கேட்பவர்களாக இருக்க வேண்டும். மேலும் அதன் வழியாக இறை வார்த்தையை கேட்பதன் வழியாக இறை சித்தத்தை அறிந்து நிறைவேற்றுபவர்களாகவும் இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் லூக்கா 10:42 நாம் பார்க்கின்றோம். மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டால் அது அவளிடமிருந்து எடுக்கப்பட மாட்டாது. இந்த நற்செய்தி பகுதியிலே மார்த்தாவினுடைய முறைப்பாடுகள் இரண்டு வகையானவை என்று பார்க்கின்றோம். ஒன்று, என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டார், உமக்கு கவலை இல்லையா? ஆமன்பர்களே, மார்த்தாவினுடைய பரபரப்பு, அதாவது கிரேக்க மொழியிலே சொல்லப்போனால் பெரிஸ்பாவ் என்று கூறுவார்கள். அதாவது அந்த பெரிஸ்பாவ் என்ற கிரேக்க சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றால் அவர் திசை திருப்பப்பட்டார். எனவே இந்த மார்த்தாவினுடைய பரபரப்பு இயேசுவிடமிருந்து திசை திருப்பப்படுகின்றது. அவர் இயேசுனுடைய பார்வையில் இயேசுனுடைய காலடியிலே அமர்வதே அந்த எண்ணத்திலிருந்து மார்த்தாவை திசை திருப்பது என்று பார்க்கின்றோம். அவருடைய திசையானது இயேசுவாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் இயேசுவிற்கு பணி செய்ய நினைத்து அந்த பணிகளினாலேயே திசை திருப்பப்படுகின்றார். அந்த பணிகள் மார்த்தாவினுடைய மனநிலையை மாற்றி கோபமடைய செய்கின்றது. ஆமன்பர்களே, மார்த்தா தான் குறிப்பாக இயேசுவை வீட்டிற்குள் அழைத்தாள். ஆனால் இப்போது அவர் இயேசுவிடம் வந்து ஒரு கட்டளையை முன்வைக்கின்றார்.
மார்த்தா ஆண்டவர் இயேசுவை ஒரு விருந்தாளியாக தன்னுடைய வீட்டிற்குள்ளே அழைத்திருக்கின்றார். ஆனால் இப்போது அந்த விருந்தாளியை தனியாக விட்டுவிட்டு அவருக்கு என்ன சமைக்கலாம் என்ற பல நேரம் சமையல் அறையிலே அமர்ந்து விட்டார். ஆகவே தான் லூக்கா நம்மிடம் அவருக்கு ஒரு செய்தியை முன்வைப்பது போல நமக்கும் ஒரு செய்தியை வைக்கின்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய், ஆனால் தேவையானவை ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கினை தேர்ந்து கொண்டார். இந்த லூக்கா 10:41 மற்றும் 42 வாசிக்கப்படுகின்ற இந்த வசனங்கள் நமக்கே கூறப்பட்ட வசனமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இங்கே ஆண்டவருடைய பதில் மார்த்தாவுக்கு கூறியதாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு நம்மையெல்லாம் பார்த்து கூறுகின்றார், தேவைப்படுவது ஒன்றே. ஆம் அன்பர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதனை பற்றி கலங்குகின்றோம், எதனை பற்றி நாம் தியானித்து கொண்டிருக்கின்றோம்? மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று ஆண்டவர் இயேசு கூறுவது தெரிவு எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகின்றது. மேலும் ஆண்டவர் இயேசு இவரை வேலை செய்ய வேண்டாம் என்றோ அல்லது வேலை செய்வது தேவையற்றது என்றோ சொல்லவில்லை. மாறாக இப்போது எது தேவையோ அதனையே மரியா தெரிந்தார் என்றும் அந்த தெரிவை கடவுள் மாற்ற மாட்டார் என்றும் இங்கே நமக்கு விளக்கி கூறுகின்றார். நாம் பல வேலைகளில் பல செயல்களில் ஈடுபட்டு நம்முடைய மனதை சிதறடித்து கொண்டிருக்கின்றோம். மார்த்தாவாக இருந்து பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குவது தவறு என்று ஆண்டவர் இயேசு நமக்கு நினைவுறுத்துகின்றார். அதே வேளையில் மரியாவை போல மரியாவை மாதிரியாக கொண்டு ஜெபங்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பதும் தவறு என்று ஆண்டவர் இயேசு இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஆண்டவர் சொல்வதை கேட்பதே உண்மையான ஜெபம் என்று ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். மரியா ஆண்டவருடைய காலடியிலே அவருடைய அருகிலே அமர்ந்து அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆம் அன்பர்களே, சீடரின் நிலை என்பது மரியாவினுடைய வாழ்க்கையை பொறுத்தது. ஆண்டவர் இயேசுடைய பாதத்திலே அமர்வது, அவர் சொல்வதை கேட்பது. எவ்வாறாக இயேசு தந்தையின் திருவுளப்படியே சாவை நோக்கிய எருசலேம் பயணத்தில் தொடர்ந்து செல்ல மரியா ஊக்கப்படுத்தினார் என்பதால் தான் இயேசு அவரை பார்த்து நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார் என்றும் விவிலிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். ஆண்டவரிடம் பேசிக்கொண்டே இருப்பதை விட அவருக்கு நாம் செவி கொடுத்து கொண்டே இருப்பதுதான் சிறந்த ஜெபமாகும். நம் தேவைகளை முன்னிலைப்படுத்தாது ஜெபத்திலே நம்மையே இழந்து விடுவதுதான் மேலான ஜெபம். அது அகநிலை ஜெபம் என்று கூறுவார்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.